அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் மதுரை நம்பி அவர்களின் சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள் பாகம் 2, அதிலிருந்து காற்று மாறி அடிக்குது என்கிற அத்தியாயத்தை இன்று பார்க்க இருக்கிறோம். இது நிஜ கதை. இதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு நன்றி சொல்லல், வேறொன்றுமில்லை. இன்று எனக்கு பிறந்த நாள். காலையிலிருந்து எனக்கு முகநூலிலே வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிற, தொலைபேசியிலே வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிற, நேரிலே வாழ்த்து சொல்லுகிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பணிவான வணக்கத்தினை, அன்பான வணக்கத்தையும் நன்றியும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது கதைக்கு போகலாம். இந்த காற்று மாறி அடிக்குது அப்படிங்கிற பட்டுக்கோட்டை அவர்களுடைய பாடல் வரிகளை தலைப்பாக வைத்திருக்கிறார் மதுரை நம்பி அவர்கள். அப்படி என்ன இது கதை? தமிழரசன் என்கிறவரை சுற்றித்தான் இந்த கதை இருக்கிறது. இந்த தமிழரசன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் அழகன், மிடுக்கான தோற்றம், அவருக்கு முகம் இயல்பாகவே அழகு. அதில் என்ன வந்து அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா அதில் மீசை வைக்கிறார். மீசை இல்லாமையே அவர் முகம் அழகாக இருக்கும். இவருக்கு என்னன்னா அது ஒரு மிடுக்கு வேணும், கம்பீரம் வேணும், நம்ம வந்து சிறையில் வேலை பார்க்குறோம் அப்படின்ற இதில் அவர் மிடுக்கானவர் தான். அவர் சும்மா இருந்தாலே மிடுக்காக இருக்கும். ஆனாலும் அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா உதட்டுக்கு மேலே அப்படியே மெல்லிசா மீசை போய் கன்னங்களில் இப்படி பெருசாக, அப்படி நம்ம பழைய படத்தில் பண்ணையார்களுக்கும் பார்த்தீங்களா இருக்கும், அந்த மாதிரி அவர் வச்சிருக்கிறார். அந்த மீசை அப்படி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அவருடைய நடை உடை கிட்டத்தட்ட நம்ம தங்கப்பதக்கம் சிவாஜி எப்படி இருப்பார், அப்படி ஒரு கம்பீரம். அவரை பற்றி சொல்லணும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை மொத மொத பார்க்குற உயர் அதிகாரி, இவரை விட உயர் அதிகாரியாக இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களே அவங்கள அறியாமல் சல்யூட் அடிச்சிருவாங்களாம். அந்த அளவுக்கு மிடுக்கும் கம்பீரமும் அப்படி ஒரு ராயலான ஒரு தோற்றம் கொண்டவர். இது தமிழரசன். இப்போ இவருக்கும் அந்த கதைக்கு என்ன சம்பந்தம்னா, ஒரு கிளைச்சிறை இருக்குங்க. அந்த கிளைச்சிறைக்கு ரொம்ப நாளாக ஆள் இல்லை, கண்காணிப்பாளர் இல்லை. எப்படி கேட்டிங்கன்னா, வாத்தியார் இல்லாமல் வகுப்பறை இருந்தால் அப்படி இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஜாலி கொஞ்ச நாளைக்கு தான் ஓடும், அப்புறம் போர் அடிச்சிடும்ல. அப்போ யார் வருவாரோ, இன்னார் வருவாங்களா அப்படின்னு ஒரு பதட்டம் வேற அந்த கிளைச்சிறை காவலர்களுக்கு வந்துடுது. அப்படி இருக்கும்போது திடீர்னு அடிபடுது, இந்த தமிழரசன் வரப்போகிறாரு அப்படின்னு. அதில் வந்து இளங்கோன்னு ஒருத்தர் காவலர் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. அவருக்கு இவரை பற்றி அத்துப்படியாக தெரியுது. எல்லாத்துக்கும் பொதுவாக தெரியும் தமிழரசனை வந்து சிறைத்துறையை பொறுத்தளவு எல்லா சிறையில் வேலை பார்க்குற காவலருக்கும் தமிழரசன் தான் தெரியும். ஏன்னா அவருக்கு அடங்காத கைதிகள், அடாவடி பண்ணுறவன், அகராதித்தனம் பண்ணுறவன் எவனாக இருந்தாலும் ஒரு பேரை கேட்டால் அடங்கிடுவான். இவர் வரணும் இல்லை, அப்படிப்பட்ட ஆள் இவர். இவருக்கு என்னன்னா அதுக்கு முக்கியமான காரணம், சென்னையிலலாம் ஒரு வட்டம் இருக்கும்போது மிகப்பெரிய கலவரத்தில் ஈடுபட்ட கைதிகள் அவன் பாட்டுக்கு நிற்கிறான்.
அப்போ அவங்கள அடக்கிறதுக்கு போலீஸு குண்டாந்தடியோ காவலர் குண்டாந்தடியோ நிற்கிறாங்க. இவரை விட பெரிய உயர் அதிகாரிகள்லாம் நிற்கிறாங்க. ஆனால் அவங்க மசிஞ்ச பாடு இல்லை, தெனாவட்டாக நிற்கிறாங்க. அப்போ ஒரு போய் தமிழரசன் போய் இறங்குனார் பாருங்க, அப்படியே இறந்துட்டாங்கன்னா, சார் உங்கள் முகத்துக்காக நாங்கள் போகிறோம் சார் அப்படின்ட்டு பின்வாங்கி போயிட்டாங்களாம். அப்படி பேர் பெற்றவர். அதே மாதிரி கோயம்புத்தூரில் அந்த பிரபலமான அந்த குண்டு வெடிப்பு கைதிகள் கூட இவருக்கு அடங்கி போனதாகத்தான் பிரசித்தமான கதைகள், உண்மை கதைகள். தமிழ்நாடுல உள்ள அல்ல அனைத்து சிறை காவலருக்கும் இந்த கதை தெரியும், கைதிகளுக்கும் இவரை பற்றி தெரியும். அப்படிப்பட்ட ஆள் வர்றாருன்னவும் அந்த இளங்கோவுக்கு சந்தோஷம். ஆஹா, இவ்வளோ நாள் காத்திருந்து இப்படி ஒரு அருமையான அவர் வர்றாரு. ஏன்னா அவரை மிடுக்கையும் அவர் தோற்றத்தையும் பார்த்தா கூட வேலை பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ ஒரு உற்சாகமும் ஒரு டானிக் சாப்பிட்ட மாதிரி அப்படி இருக்கு. வர்றாருன்னவும் சந்தோஷமாக இருக்கிறான். தமிழரசன் வர்றாரு. அவர் தோற்றத்தை பார்த்ததும் எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆசையோட கம்பீரமாக வச்சிருந்த மீசை வந்து இல்லாமல் இருக்குது, இல்லாத மாதிரியே தெரியுது முகத்தில். சரி, அதை காரணம் பின்னாடி தெரிஞ்சுக்கலான்னு விட்டுட்டு அவருக்கான உதவிகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இளங்கோ தான் ஒரு நல்ல வீடாக பார்த்து அவருக்கு இது பண்ணி கொடுத்து, அவருக்கு பிள்ளை ஏதோ 3வது படிக்கிறான் போல, அவனுக்கும் அட்மிஷன்லாம் வாங்கி கொடுத்து இப்படி போய்கிட்டு இருக்கு. இது ஒரு கிளைச்சிறை தானே. அந்த கிளைச்சிறைக்குள்ளேயே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வளாகத்துக்குள்ளேயே தாலுகா ஆஃபீஸு மற்ற அலுவலகங்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல கூட்டமாக இருக்கும். இப்போ என்னன்னா அந்த கிளைச்சிறையில் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. என்ன காரணம்னா, அந்த பக்கத்தூருக்கார ஒரு பிரசிடெண்ட் ஒருத்தன் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்கான். அவன் கதையை கேட்டிங்கன்னா, அவன் எப்படி ஆள்னா, கள்ளச்சாராய கேஸ்லேயே மாட்டி இந்த கிளைச்சிறைக்கு வந்து இந்த இங்கே உள்ள காவலர்கிட்ட நொத்துப்பட்டு அடிபட்டு போகிறவன், அப்படிப்பட்ட ஆள். ஆனால் இன்றைக்கி தேர்தலில் நின்று பிரசிடெண்ட் ஆகிட்டான். இதுக்கு அழுகிறதா சிரிக்கிறதா? பிரசிடெண்ட் ஆகிட்டான். அவன் ஒரு கேஸில் மாட்டி உள்ளே இருக்கான். அதனால் அவனை பார்க்க வர்றவன் அதை கொடுத்து இதை கொடுத்து வந்து பார்க்க வருவாங்கல்ல. அதனால அந்த பிரசிடெண்ட்டு அவன் அல்ல கைகள்லாம் இருக்கிற அந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஆரஞ்சு பழ தோல், பீடி துண்டு குடிச்சு போட்டது, சிகரெட்டு துண்டாக கிடக்கு. அப்போ அந்த இளங்கோ காவலர் வந்து அந்த வழியாக போகும்போது பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, டேய் ஏன்டா இப்படி போட்டு வச்சுருக்கீங்க? ஒரு மட்டு மரியாதை இல்லையா? நாங்கள் எங்கள் முன்னாடியே சிகரெட்டை அடித்து ஊதுறீங்க, அங்கிட்டு மறைவாக போய் ஊதக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் நீ மறைவா இப்போ அங்கிட்டு போக வேண்டியதானே மரியாதையாக கண்டும் காணாமல் அப்படின்றாரு. உடனே ஒரு கோவம் வந்துடுது. டேய் நீ உன் சுண்டக்கா ஊருக்கு தான்டா பிரசிடெண்ட்டு, ஆ நீ என்ன இந்தியாவுக்கே பிரசிடெண்ட்டான்னு கேட்குறாரு. அவன் விட்ட பாடு இல்லை. ஏய் நீ வந்து வெறும் கான்ஸ்டபிள் தான், கலெக்டர்னு நினச்சிக்கிட்டியா? நீ என்னையா பண்ணிட முடியும், என்னைய என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு ஓங்கி கத்துறான். அந்த சத்தம் எங்கே வர போகுது? புதுசாக வந்திருக்காருல கண்காணிப்பாளர் தமிழரசன், அவர் ரூம் வர போகுது அப்படி கத்துறான்.
இவருக்கு டக்குன்னு என்ன செஞ்சிட்டாரு, மற்ற காவலர்களுக்கெல்லாம் செய்கை காமிச்சிட்டு எல்லாரும் குண்டாந்தடியோடு வந்து நிற்கிறாங்க. சாவி எடுத்துகிட்டு வர சொல்லி கதவை திறந்து அவனுக்கு பறையிட கொடுக்குறதுக்கு. அப்போ அவர் அங்கேருந்து வந்துடுறாரு. தமிழரசன் கண்காணிப்பாளர் வந்துட்டு, இவங்களுக்கு என்னன்னா நம்மளே அவனை இந்த வலு வலுப்பான், இவர் நம்மளை விட பயங்கரமான ஆள், இன்னைக்கு இவன் கதையை முடிச்சிருவாரு, இவன் கொட்டத்தை உடைச்சிடுவார், கொட்டத்தை அடைக்கிடுவாருன்னு இவங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் வந்தவர் தலையில் அவர் பாட்டுக்கு, விடுங்க இளங்கோ விடுங்க, இதை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து அறையில் இருந்த கதவை திறக்க சொல்லி ரெண்டு பேரை வச்சு அந்த க்ளீன் பண்ண சொல்கிறார். அந்த சிகரெட்டு துண்டு, பீடி துண்டு, அந்த ஆரஞ்சு பழ தோல்லாம். இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்று, இப்படி கள்ளச்சாராயம் கேஸில் மாட்டி நம்மகிட்ட அடிபட்டவன் அவன் இப்போ நினச்சதை சாதிச்சுக்கிட்டானே, அவன் சொன்னது தானே நடந்திருக்கு அப்படின்னு அவமானத்தில் கொஞ்சம் தோல்வி மனப்பான்மையில் குறுகி போயிடுறாங்க. இவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ இவங்க அப்படி இருப்பு கொள்ளாமல் இருக்கிறாங்க. அப்போ இவர் அவர் அறைக்கு போயிட்டு தமிழரசன் திரும்ப வர்றாரு. அந்த ரைட்டர்லாம் உட்காந்துருப்பாங்களா, அவங்க மேஜை இருக்கும். அதை வந்துட்டு அந்த மேஜை மேலே ஏறி உட்கார்றாரு. உட்காந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கார், மற்ற காவலர்களோட சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருந்தவர் அப்படியே அந்த பெஞ்சு மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே சிகரெட் எடுத்து அடிக்கிறார். அப்போ மாலை ஆயிடுது. மாலை இரவு உணவுக்கானதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சமையல் காவலர்களே சாவியை ஒவ்வொரு அறையாக திறந்து கைதிகளை வெளியே விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சாப்பாடு வாங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பிரசிடெண்ட்டு கைதாகி இருக்கானே அவனும் வர்றான். அவன் அல்ல கைகளோடு வரான். அவன் அந்த டேபிள் அப்படி கடந்து போகும்போது இவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு பவ்யமாக டேபிள்லேருந்து இறங்கி சிகரெட் அணைக்கிறார். இதை சுற்றி நின்ற காவலர் பார்த்துறாங்க. ஆனால் பார்த்துட்டு அந்த அதிர்ச்சியை காட்டாமல் பார்த்தும் பார்க்காத மாதிரி அங்கிட்டு போயிடுறாங்க கைதிகளை பக்கம். இவர் அப்படியே இருந்துட்டு அப்படி போயிடுறாரு. மற்றவங்கெல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நல்லா வர்ணிக்கிறார் எழுத்தாளர். இந்த சத்துணவு ஆயாக்கு பயந்து உட்காந்து சத்துணவு சாப்பிட்ற மாணவர்கள் சாப்பிட்ற மாதிரி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் இருக்கான் பாருங்க அந்த பிரசிடெண்ட்டு, அவன் ஒரு படிக்கட்டில் போய் ஒரு சிம்மாசனம் மாதிரி உட்காந்துக்கிட்டு அவன் அல்ல கையெல்லாம் ஒழுக்கம் இல்லாமல் அப்படி உட்காந்து இப்படி தனாவட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இதை பார்க்குறதுக்கு மற்ற காவலர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஜீரணிக்க முடியல, இப்படி இருக்குது. அப்போ அவர் ரூமுக்கு போகிறாரு. அன்னைக்கு மாணவர்கள்லாம் கொஞ்சம் பேர் தமிழரசனை பார்க்க வந்திருக்காங்க. இவர் அவங்கள அன்போடு அழைச்சி உட்கார்ந்து வச்சு பேசுகிறாங்க. அப்போ அந்த ஒரு மாணவர் சொல்கிறார், மாணவர் தலைவர், சார் எங்கே சார் உங்கள் மீசை எப்படி இருக்குங்க சார், குறைஞ்சிருச்சு அப்படின்னு. மாற்றமாக இருக்குது. ஆமாம், நீங்களும் தான் மாற்றமாகிட்டீங்க, சின்ன பசங்களாக இருந்தீங்க, இன்றைக்கி பெரிய ஆள் ஆகிட்டீங்கல்ல, அப்படி தான் அப்படின்னு சிரித்து சமாளிக்கிறாரு.
அப்புறம் என்ன வந்த விஷயம் என்னன்னு கேட்கும்போது அவங்க சில பொது விஷயங்களில் மாணவர் சம்பந்தமான மக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க, அது சம்பந்தமாக டொனேஷன் கேட்டு வந்திருக்காங்க. இவர் ஒரு 500 ரூபாயை அதில் எழுதிட்டு இளங்கோவை கூப்பிட்டு ஒரு குசு குசுன்னு பேசுகிறாரு. அவர் ஏதோ மாமூல் கொடுக்குற மாதிரி அந்த 500 ரூபாயை கொடுக்குறாரு. நல்ல விஷயந்தான். அதை அப்படி வாங்கி ஒரு நாசுக்காக அந்த 500 ரூபாயை அவங்ககிட்ட கொடுத்து வழி அனுப்புகிறாரு. அப்போ போகும்போது கூட அந்த மாணவன் தலைவன் கேட்குறான், சார் அடுத்த வட்டம் நாங்கள் உங்களை பார்க்கும்போது அந்த மீசையோடு பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறாரு. சரின்ட்டு கிளம்பி போகிறாங்க. இவருக்கு என்னன்னா கிளம்பி போகிறாங்க. அப்போ போன பிறகு மற்ற அந்த அப்படி நேரம் ஆகுது, இரவு வந்துடுது, பகல் ஷிஃப்ட் முடிக்குது. அப்போ பகல் ஷிஃப்ட் முடித்து போகிற காவலர்கள்லாம் அவரை சல்யூட் அடித்து விடைபெற்று போகிறாங்க. அதே மாதிரி இரவு ஷிஃப்ட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சல்யூட் அடிச்சுட்டு வேலையை ஏற்றுக்கிறாங்க. அப்போ இவரும் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு இவருடைய உடையை எடுத்து விட்டு சாதாரண உடைக்கு வந்து வெளியே வராரு. வெளியில் இளங்கோ காத்துக்கிட்டு இருக்காரு. இவர் தயங்கி தயங்கி அப்போ ஒரு பேச்சு கொடுக்குறாரு. சார் என்ன சார் இன்னைக்கு நீங்கள் நடந்துக்கின்ற விதம் நாங்கள் எதிர்பார்க்கலாம் சார், எங்களுக்கே கொஞ்சம் மனக்குறையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறார். இந்த அவன் தான் அந்த சாராய கேஸில் மாட்டி வந்திருக்கான் பிரசிடென்ட், அவன்கிட்ட நடந்துக்கிற முறை இவங்க எதிர்பார்த்தது அவனை வெளுவெளுன்னு வெளுப்பார், அவனை குற்றத்தை ஒடுக்குவாருன்னு பார்த்தது. ஆனால் அவர் கேஷுவலாக விட்டுட்டாரே அப்படின்றத அதை சொல்லி காட்டுறாரு. உடனே அவர் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அப்படியே நடக்கிறாரு, இவரும் கூட நடக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, என்னோட தங்கச்சி கல்யாணம் முடிச்சு போயிருக்கிறது, இவன் இருக்கிறானே இவன் ஊர் தான், இந்த பிரசிடெண்ட்டு ஊர் தான். அப்போ நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என் தங்கச்சிக்கு வளகாப்புக்கு அந்த ஊருக்கு போயிருந்தேன். அப்போ இவன் பிரசிடென்ட் இல்லை, அப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் தான். நான் போயிருந்தப்ப அந்த ஊர் பிரசிடெண்ட்டு பெரிய ஆளுகள்லாம் நான் போயிட்டு வந்த பிறகு எங்கள் தங்கச்சியோட மாமனாரை கூப்பிட்டு, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் சொந்தக்காரனை சொல்லி வை, அவன் பெரிய அதிகாரியாக இருந்தால் இப்படி மீசை வச்சுட்டு இந்த ஊருக்கு வருவானா, அப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லு. அவன் அதிகாரியாக இருந்தால் அவன் ஊரோட இருந்துக்கிட்டு இங்கெல்லாம் வந்தால் மீசை அப்படி மீசை வச்சுட்டுலாம் வரக்கூடாது, என்ன அப்படி வந்து எங்களை பயமுறுத்தி பார்க்குறியா அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அப்படி மிரட்டினதில் இவனும் ஒருத்தன். அதே மாதிரி இவர் அந்த ஊரில் இருக்கும்போது இவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் ஊர் டீ கடையில் போய் கூட டீ குடிக்கிறதில்ல, அதான் நிலமை. இவரையும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதை தயவு செய்து டீ கடை பக்கம் போயிடாதீங்க, பெஞ்சில் உட்காந்துடாதீங்க. இவரும் அதை சகிச்சுக்கிட்டு இருந்துட்டார் போல. இதுதான் கதை அப்படின்னு சொல்லும் போது இவர் சொல்லாமலே அதை புரிஞ்சுக்கிட்டார். ஏன்டா அவர்கிட்ட போய் இதை கேட்டோம் அப்படின்னு அவருக்கு சங்கடமாயிருது. இதனால தான் அவர் இப்படி பொறுத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவர் சொல்கிறார், இந்த நிலைமையெல்லாம் மாறிக்கிட்டு வருது, இன்றைக்கி வந்தாங்கல்ல இளைஞர்கள், இவங்கெல்லாம் இதை எதிர்த்து அந்த ஊரில் போராடிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த எழுத்தாளர் வந்து ஒரு இடத்துல சொல்கிறார், இவர் முன்னாடி மீசை வச்சிருப்பாரு, மீசைக்குள்ள முகத்தை தேட வேண்டியிருக்கும். இப்போ மீசை வச்சிருக்கிறாரு, அந்த மீசையை முகத்துக்குள்ள மீசையை தேட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறார். அதில் என்ன இது வந்து இவர் ஒரு பூடகமாக ஒரு கலைத்தன்மையோடு இந்த விஷயத்தை சொல்லுகிறார். ஆனால் நமக்கு என்ன தோணுதுன்னா, அந்த இவ்வளவு படித்த ஒரு அதிகாரி இப்படி கைதிகளெல்லாம் கொடூரமான கிரிமினல்லாம் கண்டு நடுங்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒரு கிராமத்துக்குள் போகும்போது அவரை எது கட்டுப்படுத்தி வைக்கிறது பாருங்கள். நாம் சொல்கிறோம், இந்த தேசத்தை அரசியல் சாசனம் ஆளுகிறது, சட்டம் ஆள்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் யதார்த்தமான நிலைமை, உண்மையான நிலைமை என்னவென்று சொன்னால் ஜாதிய சட்டங்கள் தான் ஆளுகிறது. இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மனு சட்டம் தான் ஆளுகிறது. இதை நாம் இந்த உண்மை கசப்பானது. இது ஒரு சமூக குற்ற உணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த நிஜக்கதை என்பது இந்த ஆழமான விஷயத்தை தான் ஏற்படுத்துகிறது. ஆனால் இந்த நிலைமை மாற வேண்டும். காற்று மாறி அடிக்குதுங்கே எடுக்க வேணும் ஓட்டமே என்று பட்டுக்கோட்டை சொல்லுவான். அதே போல ஒடுக்குமுறை தகர்கிற காலம் உருவாக வேண்டும், ஒடுக்குமுறையாளர்கள் ஓடுகின்ற காலம் உருவாக வேண்டும் என்பதைத்தான் இந்த நிஜக்கதை நமக்கு சொல்லுகின்றன. இப்படி பல அற்புதமான நிஜ கதைகளை கொண்டது இந்த தொகுப்பு. வாங்கி பயன்பெறுங்கள். ஒரு அமெரிக்க எழுத்தாளன் சொல்லுவான், truth is stranger than fiction என்று. புனைவை காட்டிலும் கற்பனை காட்டிலும் உண்மைகள் அற்புதமானவை, ஆச்சரியமானவை என்று. இந்த ஆச்சரியங்களை நீங்களும் வாங்கி சுவையுங்கள். நன்றி, வணக்கம்.